இப்ப பார்த்தோம்னா இப்ப என்ன சொல்ல போறேன்னா, இது நான் ஒரு தேவர் ஐயாவுக்கு வீடியோ நிறைய போடுறேன். அது வந்து அவர் வந்து ஒரு மனித கடவுள் வந்து அவர் ஒரு தெய்வம், அது ஓகே. நான் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தேவர் ஐயா சொத்து வித்து எழுதி கொடுத்தேன், அதுக்குன்னு தப்பா கமெண்ட் பண்றாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்ல. தப்பா கமெண்ட் பண்ணி அவன் ஒன்னும் வளர போறது இல்ல. ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இப்போ ஒரு போலீஸ் எக்ஸாம் இருக்கட்டும், ஒரு அரசாங்க வேலையா இருக்கட்டும், ஒரு பதிவு கட்டணம்னா கூட அவங்களுக்கு ஃப்ரீ. எங்களுக்கு வந்து காசு கட்டி தான் நாங்க போனோம். இப்ப எங்களுக்கு ஒரு 500 ரூபா பணம் கட்டணும்னா அவங்களுக்கு ஃப்ரீ. இப்ப இருக்கிறப்ப என்னமோ நாங்க என்னமோ ஜாதி சண்டையை தூண்டுற மாதிரி சொல்றீங்களாடா, என்னமோ நாங்க ஜாதி வெறி பாக்குறீங்க. இதே அரசாங்கம் தான் ஜாதி வெறி பாக்குது, சரியா? இப்ப ஒரு போலீஸ் வேலை எந்த அரசாங்க வேலைக்குனாலும் உங்களுக்கு முன்னுரிமை, சரியா? எதுவுமே தெரியாம சும்மா எதுவுமே தெரியக்கூடாது. சாதி மதம் இல்லைன்றீங்களாடா, நீங்க மொத்தமா ஒத்தமா கொண்டு வாங்கடா, சரியா? எந்த வேலையும் எங்களுக்கு வேணாம். எந்த PCR case போட்டாலும் சலுகை இல்ல. நாங்க யாருமே இன்னும் இப்ப இருக்க தேவை மாதிரி யாருமே சாதி மதமே நாங்க பார்க்கவே கிடையாது.